Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் யுவன். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம வேலூர்லேயே ஃபேமஸான வேலங்காடு பொற்கொடி அம்மன் ஏரி திருவிழாக்கு தான் வந்திருக்கோம். ஆஃப்டர்நூன் பார்த்தீங்கன்னா தேர் திருவிழா வந்து மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றதுங்க. இப்போ ஈவினிங் வந்திருக்கோம். கோயிலாண்ட என்ன ஸ்டேட்டஸ்லாம் போயிட்டு இருக்குன்னு பார்க்கலாம் வந்திருக்கோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோவில் போகலாம். தேர் திருவிழா பார்த்தீங்கன்னா மிக சிறப்பாக வந்து நடைபெற்றதுங்க. அது வீடியோ கிளிப்லாம் வந்து அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள், ஓகேங்களா?
பிடிப்பாங்க. அதனால உஷாரா கழுத்தை சுத்தி நாங்க உங்க ஷாலை போட்டுக்கோங்க, இல்ல முந்தானிய போட்டுக்கோங்க. கூட்டத்துல நிற்கும் போது உங்களுடைய பொருளை.
பக்தர்கள் அன்பான வேண்டுகோள், நகை, செல்போன், ஹேண்ட்பேக்.
ஏமா குழந்தை வச்சிருந்தேன், இவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த நெரிசல்ல கூட்ட நெரிசல்ல இப்படி வரைய குழந்தை தூக்கினு எப்படி தூக்கினு இந்த வேக்காட்டுல என்னம்மா என்ன போமா போமா என்ன அங்க இருக்கிறவங்கள எல்லாம் என்ன என்னத்துக்கு பண்ணின்னு பேச்சு மாட்டிக்கினேன் அங்க உள்ள வாங்கினுக்கிறாங்க.
இப்போ வந்து நம்ம பொற்கொடி அம்மன் கோயில்கிட்ட போயிட்டுருக்கோம். ஏரிக்குள்ளே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கடை தாங்க. இப்போ கோயிலாண்ட என்ன அப்டேட் போயிட்டுருக்கு அதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஓகேங்களா? பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து இதுதாங்க, அதாவது ரங்கராட்டனம் அந்த இது மாதிரிலாம் இருக்குது. இந்த பக்கம்லாம் ஃபுல்லாக கடைங்க தான். ஸோ அந்த வழி ரெண்டு வழி இருக்குங்க இதுக்கு. ஏன்னா இப்போ இது போட்டிருக்காங்க போல இருக்குது. இந்த ஏரி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தண்ணியாக இருந்தது, அதனால் பார்த்தீங்கன்னா சென்டரில் இந்த வழி ஒன்று போட்டிருக்காங்க. இல்லைன்னா நம்ம அந்த பக்கம் வர வேண்டியதாக இருக்கும். பாருங்க, அப்படி வர மாதிரி இருக்கும். அங்கே எதனா டிஜே போயிட்டுருக்கான்னு தெரியல. மழையும் வர மாதிரி இருக்குது. கொஞ்சம் சீக்கிரம் எடுத்துகிட்டு கிளம்புனா நல்லாயிருக்கும். சரி வாங்க அப்படியே போகலாம். கோயில்கிட்ட வந்துட்டோம். ஒன்று மட்டும் தெரியுதுங்க, இனி நைட்டு செம்மையாக மழை வரப்போகுது. இங்கே அந்த வேண்டுதலுக்காக அந்த பொம்மைலாம் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? போகிறதுக்கு வழி இல்லை. அடாடா. ஸோ இந்த அந்த பொம்மையெல்லாம் வச்சுருக்காங்க பாருங்க வேண்டுதலுக்காக. தெரியுதுங்களா? கோயிலுக்கிட்ட வந்தாச்சு. கோவில் அங்கே இருக்குது. சரி, இந்த தடவை எவ்வளோ ஜனம் வந்திருக்கு தெரியலங்க. பயங்கர ஜனம் வந்திருக்கு. எனக்கு தெரிஞ்சு லட்சக்கணக்கான பேர் வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நாளைக்கு பார்த்தீங்கன்னா குடியாத்தம் சிரசு திருவிழா, அதுக்கு நம்ம சொல்லவே தேவையில்லை, பயங்கர ஜனம் வரும். பாருங்கள், ரங்கராட்டனம், அந்த டிராகன் இதெல்லாம் இந்த பக்கம் இருக்குது. அதெல்லாம் அப்படியே ரேண்டமாக போய் பார்க்கலாம். ஓகேங்களா? எல்லா கடையும் எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. மழை வர மாதிரி இருக்குது. சரி வாங்க அப்படியே கோயிலுக்கிட்ட போகலாம், என்ன நடக்குது பார்க்கலாம் போயிட்டு. அடடா, ஃப்ரண்ட்டில் போயிட்டு இருக்கணுங்க அந்த பக்கம். ஓகே, இதுதான் ஏரி கோவில், பொற்கோடி அம்மன் கோவில்
அருள்மிகு
என்ட்ரன்ஸுங்க. சீரியல் லைட் அம்மனுடைய இது செம்மையாக இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக அப்படியே போட்டிருக்காங்க. சரி அப்படியே வாங்க போகலாம். இதுதான் செம்மையாக அடிக்குது. எல்லாம் சீக்கிரம் வீட்டுக்கு போங்கன்னு சொல்கிறாங்க. மழை வரப்போகுது. ஓ, இங்கே முடி காணிக்கையும் செலுத்துகிறாங்களா? எனக்கு தெரியாதுங்க. ஓகே, இங்கே வணங்குறாங்க. கோயிலுக்குள்ளே போய் அம்மனை பார்க்க முடியுமா தெரியல.
ஏன்னா வாங்கி வராங்களா பாரு.
நம்மளே இப்படிதான் பார்ப்போம்.
ஸோ வேண்டுதல்லாம் இங்கே நிறைவேற்றுறாங்க. ஓகே, அப்படியே பார்க்கலாம் வாங்க. வேண்டுதல்லாம் இங்கே தான் அங்கே நிறைவேற்றுறாங்க கோயிலுக்கு முன்னாடி. இங்கே உள்ள கோவில். சரி, மத்தியானம் விட கொஞ்சம் ஜனம் கம்மியாக தாங்க ஆகிட்டு இருக்கு. வாங்க, இங்கேருந்து அம்மன் தெரியுறாங்களா பார்க்கலாம். தரிசனம் பண்ணல இன்னும்.
பா யார் யார் பாஸ் ஆகணும் வேணும் இருந்தாலே.
இந்த கோயிலோடைய திருவிழா வந்து யார் நடத்துகிறாங்க பார்த்தீங்கன்னா, அதாவது வெள்ளாண்டராமம், அன்னாசிபாளையம், பனங்காடு, வேலங்காடு, இந்த 4 ஊர் தாங்க இந்த கோயில் திருவிழா வந்து நடத்துகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அறநிலைத்துறை பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுடைய திருவிழா நடத்துக்கு ரொம்பவே சப்போர்ட்டாக இருக்குது. ஏன்னா இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் கோவிலுங்க. செம அற்புதமாக இருக்குது. ஒரு ஏரிக்குள்ளே தான் இந்த கோவில் இருக்குது. வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா மிக கிராண்டாக பார்த்தீங்கன்னா இந்த திருவிழா வந்து நடக்குங்க. ஓகேங்களா? இதான் கோவில். கோயிலுக்குள்ளே வந்து நம்ம போய் பார்க்க முடியல, ஏன்னா அவ்வளோ க்யூவில் நின்றுட்டு இருக்காங்க போய் சாமி பார்க்கறதுக்கு. ஓகேங்களா? சரிங்க, அடுத்தது போயிட்டு நம்ம இங்கே இந்த ரங்கராட்டனம், அதுக்கப்புறம் அந்த என்டர்டெயின்மெண்ட்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் போய் பார்க்கலாம். ஓகேங்களா? சரி வாங்க. திருவிழாவில் பார்த்தீங்கன்னா இது ஒரு சிறப்புன்னு சொல்லலாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் இந்த இது ரெண்டுமே வந்து விற்கிறாங்க. நீங்கள் இப்போ பார்த்துருப்பீங்க அந்த உருவ பொம்மை. உருவ பொம்மை பார்த்தீங்கன்னா கால்நடைக்குங்க. கால்நடைக்கு ஏதாச்சும் நோய் வந்தாலும் சரி, உடம்பு சரியில்லாலும் சரி, அவங்களுடைய வேண்டுதல் பார்த்தீங்கன்னா இந்த அம்மன் கிட்ட வச்சு கால்நடைக்கு பார்த்தீங்கன்னா உடம்பு வந்து சீக்கிரம் சரியாகும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி மனுஷங்களுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த தகுடில் வச்சுருக்காங்க. அதே மாதிரி அங்கே உடம்புல பார்த்தீங்கன்னா அந்தந்த உறுப்புக்கும் பார்த்தீங்கன்னா தனியாக வச்சுருக்காங்க. ஓகேங்களா? அவங்களுடைய வேண்டுதலை இங்கே வந்து நிறைவேற்றிக்கிறாங்க. இந்த வேண்டுதலாக பார்த்தீங்கன்னா இங்கே மட்டும்தாங்க இருக்கும். அதாவது கால்நடைக்கு இருக்குது பார்த்தீங்களா, அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சில கோயிலில் தான் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம மனுஷங்களுக்கு அந்த தகுட்டில் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அது வந்து நிறைய கோவில் இருக்குங்க. இந்த வேண்டுதல் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக வந்து நிறைய பேர் வந்து இங்கே அந்த மாதிரி வேண்டுதல் வச்சு அவங்களுடைய வேண்டுதல் பார்த்தீங்கன்னா நிறைவேற்றிக்கிறாங்க. இதுதான் இந்த விஷயம். ஆக்சுவலி கடைங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் தான் இருக்குது. ஸோ மழை வரும், அதனால் பார்த்தீங்கன்னா எல்லாமே நிறைய ஆஃப் பண்ணிட்டுக்கிறாங்க இந்த ரங்கராட்டனம் எல்லாமே. இல்லைன்னா எல்லாமே ஸ்டார்டிங்கில் பாருங்க, அதெல்லாம் ஆள் இருக்கிறாங்க. ஒரு லைட் ஏரியலான்னு தெரியல. டொமேட்டோ ஸ்ப்ரிங் ரோல் இதெல்லாம் சுத்தம் போல இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் இருங்க.
பிரேக்கிங் டான்ஸ் அந்த ரங்கம் அந்த பின்னாடி பாருங்க, பிரேக்கிங் டான்ஸ். என்ன எடுத்துன்னு ப்ரோ, பிரேக்கிங் டான்ஸ் என்ன கத்துறாங்க பாருங்களேன். ஜெயிண்ட் வீல், அங்கே டிராகன் ட்ரெயின் இருக்கு. இதெல்லாம் சின்ன வயசுல விளையாடுந்து இப்போதாங்க ஞாபகம் வருது. இந்த மாதிரி திருவிழாவில் பார்க்கும்போது தான் செம்மையாக இருக்கும். குதிரை. ஃபைனலாக வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டுங்க. வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. வேலங்காடு பொற்கொடி அம்மன் ஏரி திருவிழா மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றதுங்க. இந்த ஆண்டு ஏரி திருவிழா பார்த்தீங்கன்னா இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸுங்க. அது மட்டும் இல்லாமல் தேர் திருவிழா பார்த்தீங்கன்னா வேற லெவலில் செம்ம வைபுங்க. வேற லெவலில் எல்லாம் வைப் பண்ணிட்டாங்க. ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்சால் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோ மீட் பண்ணலாம். Okay, bye.